GCinema presents இந்த வீடியோக்கு வந்து எப்படி ஒரு கமர்ஷியலாக ஒரு மாதிரி இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொல்லி தெரியவே இல்லை, ரொம்ப குழப்பமாக இருந்தது. சரி ஓகே, கேமராமேன்ட்ட கேட்டாலாச்சும் சொல்லுவார், ஏன்னா அவர் நம்ம வீடியோ தவிர மற்ற சேனல் வீடியோ எல்லாத்தையும் பார்ப்பார். சரி, ஏதாவது ஒரு சேனல்லேருந்து ஒரு வீடியோ பார்த்து சுட்டு ஒரு இன்ட்ரோ கொடுங்கன்னா உனக்கு எப்படி வருதோ அதே மாதிரி சாத்தின்னு குடியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் சிம்பிளாக ஒரு இன்ட்ரோ கொடுத்தாச்சு. சரி, இன்ட்ரோடக்ஷன் தான் நமக்கு வரல, நல்ல கண்டென்ட்டாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபோனை எடுத்து சர்ச் பண்ணோம் அப்படின்னா, சரி ஸ்டாரை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தா ஸ்டாரோட டீசர் வந்தது. அதுக்கு நான் ஒரு ரிவ்யூ பண்ணி போட்டிருந்தேன். அதுக்கு புண்ணியவானுங்க என்ன நினச்சானுங்கன்னு தெரில, கமெண்ட்ல வந்து என்னை கழுவி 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 ஊற்றிருந்தாங்க. நானும் ரிப்ளை கமெண்ட் போட்டிருந்தேன், இல்லைன்னு சொல்ல. அதுக்கப்புறமா சரி ஸ்டார் படம் வந்ததுக்கப்புறமா நிறையா மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்தது. அது ரிலேட்டடாக ஒரு 2-3 இன்டர்வியூ எடுத்து போட்டோம். அது கீழே வந்து கம்பு சுற்றிட்டாங்க. டீசர் நல்லா இருக்குன்னு சொன்னப்ப நீ கவினோட சொம்புன்னாங்க, படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னப்ப நீ கவினோட ஹேட்டர்னாங்க. அப்போ ஸ்டார் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை முடிச்சிருவோமா அப்படின்னு சொல்லி நினச்சேன். சரி ஸ்டார் ஒரு பக்கம் நம்ம விட்டுருவோம், வேறு என்ன கண்டென்ட் இருக்குன்னு சொல்லி பார்த்தா கண்டென்ட் மட்டும் இல்லை, ஏன்னா தமிழ் சினிமாவில் தான் படங்களே இல்லையே. சரி மஞ்சுமல் பாய்ஸை பற்றி பேசுவோமா, ஆவேசம் பற்றி பேசுவோமா, இந்த பக்கம் பிரேமலுவை பற்றி பேசலாமான்னு பார்த்தா அதெல்லாம் பற்றி பேசி எல்லா சேனலுமே ஆல்ரெடி தேய்ச்சிட்டாங்க. சரி தமிழ் சினிமா பற்றி என்னடா பேசுறது, ஏதாவது கிசு கிசு பேசலாமான்னு பார்த்தா இப்போ தான் பைல்வான் ரங்கநாதன் வேறு ரொம்ப வைரலாக போயிட்டுருக்காரு, சுசித்ரா வேறு ரொம்ப டாப்பில் போயிட்டுருக்காங்க, அவங்கள பற்றியும் பேசக்கூடாது. Dhanush ஐ பற்றி பேசினா அடி அடின்னு அடிப்பானுங்க, அதனால் Dhanush ஐ பற்றியும் பேசக்கூடாது. தளபதி கோர்ட் அப்டேட் கொடுத்துட்டாரு, அதுவும் ரொம்ப பழசாக போச்சு, அதுவும் நம்ம பேச முடியாது. விடாமுயற்சி பற்றி பேசினா என்னை விடாமல் வந்து அடிக்கிற அளவுக்கு ஃபேன்ஸ்லாம் ரெடியாக இருக்காங்க. வேட்டையன் பற்றி பேசலாம் அப்படின்னா வேட்டையன் இப்போ தான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. சரி இந்தியன் 2 பற்றி பேசலாம் பார்த்தா கமலே பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டா ட்விட்டரில் ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு, இந்தியன் 2 ப்ரொமோஷனுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு. எல்லாத்தையும் நீங்களே பண்ணிட்டா ஒரு 2 கேமரா வாங்கி இப்படி ஒரு ஸ்டூடியோ செட்டப் வச்சு எனக்கு மாதம் சம்பளம் கொடுத்து, பின்னாடி இருக்க கேமராமேனுக்கு சம்பளம் கொடுத்து, எடிட்டருக்குலாம் சம்பளம் கொடுத்து, எதுக்கு இப்படி ஒரு சேனல் நடத்துகிறோங்கிற தெரிலங்கிற மாதிரி பல குழப்பங்கள் இருந்தது. சரி ஓகே வீடியோ வேணே பண்ணிட வேணாம், எப்படியாவது ஓபி அடிச்சுட்டு போய்டும், நாளைக்கு ஒரு நாள் சண்டே தானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கடவுளாக பார்த்து எனக்கு கொடுத்த மாதிரியான ஒரு கண்டென்ட் கொடுத்துருந்தாரு. அதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோபிக். ஒருத்தவங்களோட வாழ்க்கையோட சரித்திரத்தை அப்படியே தழுவி ஒரு படம் எடுக்கிறதா நினச்சி அப்படியே தழுவியெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அதான் தப்பு. அது உங்களோட குட் புக்ஸில் என்ன இருக்கோ அதை மட்டுமே எடுத்து இதுதான் பயோபிக், இதை பார்த்து இவரோட வாழ்வாதாரத்தை கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரியான பயோபிக் படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் இந்தியன் சினிமாவில் நிறையா வந்திருக்கு. ஒரு MS Dhoni படங்களையோ அதுக்கப்புறம் சச்சின் டெண்டுல்கரோட படங்களையோ ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. இதை தாண்டி பயோபிக்னு சொல்லி எடுக்கப்பட்ட பல படங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட குட் புக்ஸில் இருந்தது மட்டும் தான் வந்திருக்கும். ஒரு பக்கம் காலேஜ் படிக்கும்போது ஜாலியாக சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க, ஒன் சைட் லவ் இருந்திருக்கும், அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. சினிமாவில் வந்து எப்படி காலை வச்சாங்க, எப்படி சக்ஸஸ் ஆகி 100வது நாள் வெற்றியில கொண்டாடினாங்கிற மாதிரியான பல விஷயங்களை மட்டும் தான் காமிச்சிருப்பாங்க. சரி ஓகே, இதுதான் இப்படி, அதாவது பயோபிக்ன்றப்போ கதையை மட்டும் தான் மாற்றி எடுக்கிறாங்க, இதில் என்னடா இருக்குது, இதில் வந்து நிறைய அதாவது மாறுபட்ட விரோதமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ நான் படித்த ஒரு 2 கண்டென்ட் இருக்குது, அதாவது 2 நியூஸ் படித்தேன், அதை வச்சு தான் கண்டென்ட்டே வந்து நான் டெவலப் பண்ணியிருக்கேன். அந்த 2 நியூஸை பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமான ஷாக்கு. அது எப்படி திமிங்கலம், அதாவது தோட்டத்துலேருந்து பால் வரும் அப்படிங்கிற மாதிரி எப்படி அந்த ஆள் இந்த கதையில் நடிக்க முடியும், இது எப்படி செட் ஆகும், உன்னோட கொள்கை வேற, உன்னோட சித்தாந்தம் வேற, நீ எப்படி இந்த படத்தில் நடிக்கிற அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தோணுச்சு.
சரி, ஓகே, டைரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ 2024 ஒரு 3 பயோபிக் படங்கள் வந்து பெருசாக பேசப்படுது. அதாவது சுயசரிதை படங்கள் பெரிதாக பேசப்படுது. அதில் முதல் படத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அந்த முதல் படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி அவரோட பயோபிக்கை வந்து படமாக எடுக்க போகிறாங்க. ஸோ நரேந்திர மோடியோட கதையை இந்த இடத்துல படம் எடுக்கிறதுல உனக்கு என்னடா பிரச்சனை, நீ வந்து காங்கிரஸா ஆன்டி இண்டியனா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இதுக்கு வந்து ஆன்டி இண்டியனாக இருக்கும்லாம் தேவை கிடையாது. இந்த பயோபிக் பற்றின நிறைய சந்தேகங்கள் எனக்கே இருக்குது. அந்த சந்தேகங்களை இந்த வீடியோ மூலமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நரேந்திர மோடி அவர்களோட பயோபிக் எடுக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அவரோட வாழ்க்கை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு எல்லாம் சொல்லியிருப்பாங்களா, ஒரு டீ கடையில் ஆரம்பிச்சு இன்றைக்கி வந்து பிஎம் இருக்காருன்னு. ஸோ அந்த டீ கடையில் ஆரம்பித்து இப்போ பிஎம் இருக்க வரையும் அவரோட கதையை எடுத்து எழுதுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. சரி, ஓகே, இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு பின்னாடி வேறு என்னென்னலாம் வந்து இந்த படத்தில் எடுப்பாங்க அப்படின்னா, இப்போ நரேந்திர மோடி அப்படின்னு சொன்னோன்னா ஒரு பக்கம் பாஜகவோட ஆதரவாளர்கள் இருக்கணும், இன்னொரு பக்கம் வந்து சங்கீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப செல்ல பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்ம அண்ணாமலை அண்ணன் போன்ற ஆட்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து மோடி அவர்களோட நல்லதை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க. இதெல்லாம் வெளிமாநிலங்களில் இருந்தாலுமே, ஆனால் தமிழகத்தில் மோடி அப்படின்னு சொன்னாலே நம்ம மக்கள் டக்குன்னு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வந்து விலைவாசி ஏற்றிட்டாப்புலப்பா, வேலை வாய்ப்பெல்லாம் குறைஞ்சு போச்சு, அவர் வந்து அம்பானிக்கு அதானிக்கு தான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்காருன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லுவோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, மோடி அப்படின்னு சொன்னோன்னா இளைஞர்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலவரங்கள். ஒரு பக்கம் வந்து குஜராத் கலவரத்தில் ஆரம்பிச்சு, மணிப்பூர் கலவரத்தில் ஆரம்பிச்சு, இப்போ நிறையா மத கலவரங்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்படியா மோடி அப்படின்னு ஒருத்தரோட பயோபிக் எடுத்துக்கிட்டோம், ஒருத்தரோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டோம்னா அதில் குட்டும் இருக்குது, பேடும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இதை ஒரு படமாக இவங்க கன்வே பண்ணும்போது அதில் எதை சொல்ல போகிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து நம்ம சொல்லலாம், இப்போ MS Dhoni அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், சச்சின் டெண்டுல்கர்னு ஒருத்தர் இருக்கார். அவங்களோட ரியல் எது, அதுக்கப்புறமா அதில் வந்து எதை அவங்க சேர்த்தாங்க அப்படிங்கிறத தாண்டி அவங்களோட பர்சனல் எது, எது இதெல்லாம் காமன் விஷயங்கிற நமக்கு தெரியாது. இப்போ வரையுமே MS Dhoni படம் பார்த்துட்டு, ஸோ MS தோனிக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட் ஒரு லவ்வர் இருந்து அவங்க கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்கன்றதே அந்த படம் பார்த்ததுக்கப்புறமா தான் நமக்கு தெரியும்ல. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் மோடி அப்படிங்கிற ஒருத்தவரோட ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறப்ப அவரோட கதையெல்லாம் நமக்கு முழுசாவே தெரியும். அப்போ இந்த இடத்துல எதையுமே ட்ரிம் பண்ண முடியாது. நாளுக்கு நாள் மக்கள் அதிக அளவில் மோடி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, ஒரு நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல என்ன தெரியுமா மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு, யாரை நடிக்க வைக்க போகிறாங்க அப்படின்னு இருக்கு. இப்போ மோடி அவர்களோட பயோபிக் நடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் யாரை வேணால் அவங்க செலக்ட் பண்ணியிருக்கலாம். ஆத்மார்த்தமான பிஜேபியை வழிபடக்கூடிய ஒரு தொண்டர்களையோ, இன்றைக்கி எவ்வளோ நடிகர்கள் வந்து சங்கி அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த பெருமை மிகு பட்டத்தோடு சுற்றிட்டு இருக்கிறாங்க இண்டஸ்ட்ரியில். அதாவது பார்த்தீங்கன்னா kollywood இல், இது சாரி, அதாவது பாலிவுட்டில். ஸோ இந்த பாலிவுட்டில் அவ்வளோ பேர் இருக்கும்போது மோடி அவர்கள் வந்து யாரை வேணால் செலக்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்க நடித்தா நல்லா இருக்குன்ற மாதிரி வந்திருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஏன் தமிழ்நாட்டில் சூஸ் பண்ணணும்? ஒருவேளை அதில் வந்து பயோபிக்கில் நிறைய விஷயங்களை வந்து தமிழகத்துக்கு ஆதரவாக மாற்றி மோடி வந்து தமிழ்நாட்டு மேலே ரொம்ப அன்பானவர் அப்படிங்கிற மாதிரி காட்ட வராங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் எனக்கே தோணுச்சு. நீ ஒரு லூசு பயடா, நீ வந்து திராவிட சொம்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இது ஒரு பேசிக்கான டவுட் தான். இந்த டவுட் வந்தது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவங்க சூஸ் பண்ண ஹீரோ அது மாதிரி. இப்போ ரஜினி அவங்க சூஸ் பண்ணியிருந்தா நான் அதை பற்றி கவலையப்பட்டிருக்க மாட்டேன். ஏன்னா ரஜினியை பற்றி நமக்கே தெரியும், ஒரு ஆன்மீக அரசியலை விரும்புகிறவர். கிட்டத்தட்ட மோடி அவர்களும் அதை தான் பண்ணுவார், நமக்கே தெரியும். காரணம் என்னன்னா, ராமர் கோயில் எப்படி பிரம்மாண்டமாக கட்டினாரோ அது மாதிரி சீதாவுக்கும் அடுத்த எலெக்ஷனில் நான் ஜெயிச்சதுக்கப்புறம் சீதை அவர்களும் கோயில் கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவு வந்து ரொம்ப அதிக அளவில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர், அதிக அளவில் சாமி கும்பிட்றவர். ராமர் கோயில் திறக்கிறதுக்காக, அதான் மற்ற பிரச்சனைக்கு தமிழ்நாட்டுக்கு வராதவர், ராமர் கோயில் திறக்கிறப்ப மட்டும் ராமேஸ்வரத்துக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் வந்தவர். இது மாதிரி வந்து ஆன்மீகத்திலையும் சாமி மேலே ரொம்ப பக்தி உள்ளவர் தான் மோடி அவர்கள். அதே மாதிரி ரஜினி அவர்களும் அப்படி தான். ஒரு படம் நடித்து முடிச்சோன்னா இமயமலையில் போயிட்டு ஜாலியாக அப்படியே அமைதியாக இருந்துட்டு வந்துடுவார். இப்போ அவரை வந்து செலக்ட் பண்ணி தான் நம்ம அதில் ஒரு டவுட்டே இல்லை. ஆனால் அவங்க யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the one and only the biggest Periyarist in Tamil cinema Sathyaraj அவர்கள் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இதில் ரொம்ப டவுட். ஏன்னா பிஜேபியில் இருக்கவங்களும் பெரியாருக்கும் ஆகவே ஆகாது. நீங்கள் எல்லா இன்டர்வியூலையும் பாருங்களேன், அச்ராஜாலேருந்து யாரை வேணால் எடுத்து பாருங்கள், பிஜேபியில் இருக்கவங்களும் பெரியாருக்கும் ஆகவே ஆகாது. ஆனால் சத்யராஜும் பெரியாரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கொள்கைகளோட, கிட்டத்தட்ட பெரியாரோட பயோபிக்கை நடித்தவர் சத்யராஜ். அப்போ பெரியாரோட பயோபிக்கை நடிச்சதுக்கப்புறமா திரும்ப எப்படி மோடியோட பயோபிக் அவர் நடிக்க ஒத்துக்கிட்டாரு? ஒரு வேளை பணத்துக்காக ஒத்துக்கிட்டாரு? சரி, பணத்துக்காக ஒத்துக்கிட்டாரு. சத்யராஜோட நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு பட பூஜையை போட்டால் கூட அந்த பூஜையில் கலந்துக்க மாட்டேன், ஓரமாக நின்றுறேன் அப்படின்னு. ஆனால் இந்த படம் ஃபுல்லாகவே பூஜையாக தான் இருக்கும். நிறைய இடங்கள்ல நிறைய சீக்வல்ஸில் அவங்க வந்து கேமரா ஒரு டேக் ஆன் பண்ணாலே பூஜை போடுற கேங்குன்றப்போ சத்யராஜ் இது எப்படி ஒத்து வரும்னு தெரில. ஒருவேளை தலையில் இருக்கக்கூடிய ஹேர் ஸ்டைலை வச்சே இதை வந்து முடிவு பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது தெரில. ஒருவேளை இந்த பயோபிக் வந்தால் இது மாதிரி வரும், எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் எனக்கு தோன்றதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அது எப்படி திமிங்கலம் தோட்டத்தில் பால் வரும் அப்படிங்கிற மாதிரி, அது எப்படி திமிங்கலம் இவங்க ரெண்டு பேரும் வந்து மோடியோட கதையில் சத்யராஜ் நடிப்பாருங்கிற மாதிரி டவுட் இருக்குது. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக ஒரு பயோபிக் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அதுவும் கிட்டத்தட்ட கட்சி சார்பான ஒரு பயோபிக் தான். அதாவது இந்திரா காந்தி அப்படின்னு சொல்லி மறைந்த முன்னாள் பிரதமரை நமக்கு தெரியும். அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் இரும்பு பெண்மணின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம இந்தியா வந்து அணுகுண்டு சோதனை நடத்திய போது இந்தியாவுக்கு பிரதமராக இருந்தவங்க அவங்க தான். பல நாடுகள் வந்து பொருளாதாரத்தில் உங்களுக்கு தடை போட்டுறேன்னு சொன்னப்போ யாரை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு பக்கம் மாப்பிள்ளை நீ ஒரு பக்கம் லைட்டாக அதை வெடிக்க விடு, மற்ற நாடை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி பல டிசிஷன்ஸை வந்து பிரேவாக எடுக்கக்கூடிய ஒரு உமனாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்திரா காந்தி தான். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய இந்தியா இலங்கைக்கு நாடாக இலங்கையிலே பார்த்தீங்கன்னா சிங்களத்துக்கும் தமிழர்களுக்கும் ஒரு போர் நடந்தது. அந்த கட்டத்தில் இங்கே வந்து மன்மோகன் சிங்குக்கு பதிலாக இந்திரா காந்தி இருந்திருந்தாலும் அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி இருந்தார். ராஜீவ் காந்திக்கு முன்னாடி தான் வந்து இந்திரா காந்தி சுட்டு கொலை செய்யப்பட்டார் இல்லையா? அதுக்கு பதிலாக இந்திரா காந்தி இருந்திருந்தா கூட இந்நேரம் தமிழ் ஈழத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காங்கன்னு சொல்கிற அளவு பல விஷயங்களை அவங்க பிரேவாக செஞ்சு முடித்தவங்க தான். சரி, ஓகே, அவங்க பிரேவாக செஞ்சு முடித்தாங்க. அவங்களோட பயோபிக்குமே ஒரு பக்கம் வந்து கதையாக்கப்படுது. இந்திரா காந்தி மேலுமே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்த கட்சியில் இருக்கவங்களே இந்திரா காந்தி வந்து ரொம்ப ரூடாக இருக்காங்க, இனிமேல் காங்கிரஸே நாங்கள் தான், இந்தியாவே நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான பாசிஸ்ட்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அப்பயே அது மாதிரியான பேர்களை வாங்கினவங்க தான் இந்திரா காந்தி. பட் இன்னொரு பக்கம் வந்து எல்லா நேஷன்ஸ், ஒரு பக்கம் பாகிஸ்தானாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பங்களாதேஷை பிரித்து கொடுத்ததா இருக்கட்டும், நிறைய இடங்களுக்கு அவங்க உதவி பண்ணதுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி மேலே ஒரு நல்ல பேர் இருக்குது. இப்படி இந்திரா காந்தியோட பயோபிக் ரெடி ஆகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமாவே நிறைய பேர் பாஜகவில் இருக்கவங்களும் சரி, நிறைய கட்சி காங்கிரஸில் இருக்கவங்களுமே யார் நடிக்க போகிறா, ஸோ இந்திரா காந்தியோட ரோல் எடுத்து நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரேவ்னஸ் வேணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது the one and only special Sanghi heroine அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கனா ரணாவத் தான் அந்த கேரக்டர் எடுத்து நடிக்கிறாங்க. கங்கனா ரணாவத் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் தலைவி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி பிளாக் பஸ்டர் ஆகி 100 நாள் ஒன்றுச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்க, கேமராமேன் என்னதுன்னு கேட்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் தலைவி. சரி ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரமுகி 2 அப்படிங்கிற மிகப்பெரிய காவியத்தை நடிச்சிருந்தாங்க. கங்கனா ரணாவத் பார்க்குறதுக்கு நல்லா இருப்பாங்க, பட் அந்த படத்தில் கொஞ்சம் மட்டமாக இருந்தாங்கன்றது தான் நமக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. கீவாஸ் எதுக்கு இப்படி ஒரு தவறு பண்ணாருங்கிறது நமக்கே தெரியலை. சரி ஓகே, இப்படியா கங்கனா ரணாவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நல்லா நடித்த படங்கள் இவ்வளோ இருந்தாலுமே தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அவங்க பார்த்து கொடுத்தது என்னமோ இவ்வளோதான். என்னமோ தெரில, பிஜேபியில் இருக்கிறனாலே தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து கங்கனா ரணாவத் வந்து நான் எமர்ஜென்சி எடுத்து நடிக்கிறேன்னு சொன்னப்போ எனக்கு மிகப்பெரிய டவுட் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் இங்கே வந்து இறங்கி என்னால் முடிஞ்சாலும் எதை பண்ண முடியுமோ, ஒரு டைலாக் ஒன்று இருக்கும் தெரியுமா, சத்யராஜ் சொல்லுவார், நல்லா உன்னை காலையிலே எந்திரிச்சு உன்னை வந்து நல்லா பின்னாடி சுற்றிட்டு கழுத்து முட்டை சோறு போட்டு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு டைலாக் தான். நல்லா ப்ரொடக்ஷன் செட் பண்ணி உனக்கு வந்து நல்ல சம்பளம் கொடுத்து காஸ்டியூம்ஸ்லாம் கரெக்டாக போட்டு அந்த ஹேர் டைலாம் கரெக்டாக அடித்து எல்லாம் பண்ணதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேங்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை கொடுக்காம இருந்தால் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் வந்துருச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கங்கனா ரணாவத் வந்து நடிகை அப்படிங்கிறத தாண்டி அவங்க வந்து பாஜகவோட ஒரு டீப்பஸ்ட் தொண்டர் அப்படின்னு சொல்லணும். அப்போ டீப்பஸ்ட் தொண்டர் எந்த அளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்மையில் ஒரு ப்ரெஸ் மீட் வந்தது. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் யார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு தெரியுமில்ல அஸ்வந்த், இந்தியாவோட ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்களா? அவரே சோசியல் சயின்ஸில் ரொம்ப வீக்காக இருக்கார். ஸோ இந்தியாவோட ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கங்கனா ரணாவத் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்ட்டாங்க. என்னடா பண்ணுறது, what the ஹெல், என்னடா இது ஹிஸ்ட்ரிக்கு வந்த ஒரு சோதனை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கான ஒரு ஹிஸ்ட்ரி சென்ஸ் இருக்கவங்க தான் கங்கனா ரணாவத். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா indira காந்தியோட தாத்தா வழி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரு தான் முதல் பிரதமர் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல. ஆனால் அவங்க வந்து indira காந்தியோட பயோபிக்கில் நடிக்க போகிறாங்க. இது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. அதுக்கப்புறமா சரி ஓகே, இது ரெண்டாவது அரசியல் சார்ந்த ஒரு பயோபிக், ஏதோ அப்படி இப்படின்னு ஓட்டிடலாம், கேட்டால் வந்து எதிர்கட்சிகள் கவுத்துருச்சு, இந்த கட்சி கவுத்துருச்சு, நம்ம ஒரு கதையை சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னாலுமே மூணாவதாக ஒரு பயோபிக் பற்றியே பேசி ஆகணும். இந்த பயோபிக் பற்றி பேசி முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக ஃபேன்ஸ்லாம் வந்து என்னை திட்டுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் எல்லாரும் கொஞ்சம் டீப்பஸ்ட்டாக யோசிச்சு பாருங்க. இந்த மூணாவது ஸ்டோரி யாரை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பயோபிக் தான். இதில் யார் நடிக்க போகிறாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், dhanush அவர்கள் நடிக்க போகிறாங்க. இதில் என்னடா குழப்பம் அப்படின்னு கேட்கலாம். இளையராஜா அவர்கள் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் இப்போ யுவன் சங்கர் ராஜாவை பற்றி கேட்டிங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 3 திருமணம் ஆயிருக்கு. அதில் 2 திருமணம் டிவோர்ஸ் ஆகி இப்போ மூணாவது ஒய்ஃபோட தான் இருக்கார். துபாயில் போய் செட்டில் ஆயிட்டாரு. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு கொஞ்சம் படங்கள் தான் போட்டுட்டு இருக்காரு. அது அந்த அளவு இல்லை அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி யுவன் சங்கர் ராஜா இந்த 90s kids எல்லாத்துக்குமே வந்து ஒரு கோல்டன் எராவை கொடுத்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் அதை தாண்டி அவரோட பர்சனல்ஸில் யார் கூட போவார், எங்கே வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கோவப்படுவாரா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியவே தெரியாது. ரொம்ப ஹம்புலாக வச்சிருப்பார். பட் இளையராஜாவை பற்றி கேட்டிங்க அப்படின்னா அவரை பற்றி எவ்வளோ எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும், நல்ல பாடல்களை கொடுத்தாரு, ஒரு வசந்த காலங்களை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாலுமே இளையராஜாவை பற்றி நம்ம நெகட்டிவாக பேசுகிறக்கான அவ்வளோ கண்டென்ட்டுகளையுமே அண்மையில் அவர் கொடுத்துட்ருக்காரு. சொல்லப்போனால் அந்த லாயல்ட்டி இஷ்யூலேருந்து நிறைய விஷயங்கள் பொது இடத்துல பேசுகிறது, மக்களை பேசுகிற, நிருபர்களை பேசுகிறது, குடிக்க தண்ணி குடிக்க ஒருத்தன் ஓடினா கூட எதுக்கு நீ குறுக்க ஓடுற, எல்லாம் விஐபி டிக்கெட் வாங்கிட்டு உட்காந்துருக்கானுங்க, நீ என்னமோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற, என் இசையால் தானே நீங்களாம் உயிர் வாழ்றீங்கன்றது, இதெல்லாம் வந்து எனக்கு என்னன்னே தெரில. ஸோ இது மாதிரியான விஷயங்களை பேசக்கூடிய இளையராஜாவோட பயோபிக்ஸ் இருக்குல்ல பார்த்தீங்களா, இவ்வளோ உயிரை கொடுத்து நான் பேசிகிட்டு இருக்கேன், பின்னாடி ஐபிஎல் பார்த்துட்டு இப்படி காட்டுறாப்புல, என்ன பண்ணுறது. சரி, இப்படியெல்லாம் வந்து இளையராஜாவோட நிறையா நல்ல விஷயங்களும் அவர் சாதித்த விஷயங்கள் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரை பற்றின நெகட்டிவ் விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ வந்து இளையராஜாவோட பயோபிக்ன்றதை அவரோட குட் புக்ஸை மட்டும் வச்சு தான் எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒருவேளை குட் புக்ஸ் மட்டும் வச்சு எடுத்தால் அப்போ ரசிகர்கள்லாம் கேட்பாங்களே, எங்கே நீ இந்த சீக்வன்ஸ் வைக்கல, இந்த சீக்வன்ஸ் வைக்கல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது ஒரு பெரும் கேள்வியாக மாறும். இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் இப்போ வரையும் யாருமே கன்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் இளையராஜா என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இத்தனை வருஷமாக எந்தெந்த படங்கள்லாம் போடணும், அதில் இருக்க பெஸ்ட் ஃபிலிம்ஸோட பேக்ரவுண்ட்லாம் எடுத்து போடுங்க, பெஸ்ட் ஃபிலிம்ஸில் இருக்கக்கூடிய பாடல்கள் எடுத்து போடுங்க, அதுவே போதும், நான் லாயல்ட்டி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துக்கு வந்து எப்படி dhanush ஒத்துப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. ஏன்னா dhanush வந்து இளையராஜாவோட ஆன்மீக பக்தன் அப்படிங்கிறதும் தெரியும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ரொம்ப கான்ட்ரடிக்டாக போச்சு. இப்பயுமே நம்ம கேள்வி என்ன, அது எப்படி திமிங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி தான் இருக்குது. ஏன்னா dhanush எப்போதுமே ஒரு பாடல்களுக்கும் டான்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். இப்படியே அந்த 3 பேரோட பயோபிக் எப்பயுமே ரொம்ப கான்ட்ரவர்சியாக தான் இருக்கு இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சு இல்லைனா உங்களோட கருத்தில் மோடி அவரோட பயோபிக்கு சத்யராஜ் நடிக்கிறதா இருக்கட்டும், இப்போ எமர்ஜென்சி அப்படிங்கிற பேரில் indira காந்தியோட அந்த பயோபிக்கை நம்ம கங்கனா ரணாவத் நடிக்கிறதா இருக்கட்டும், இளையராஜாவோட பயோபிக்கை dhanush நடிக்கிறதா இருக்கட்டும், இவங்க 3 பேர் நடிக்கிறத பற்றி உங்களோட கருத்தும், அதில் எது எதெல்லாம் இடம் பெறும் எது எதெல்லாம் இடம் பெறாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கெஸிங் இருக்கும்ல, அது மாதிரியான விஷயங்களும் அண்மையில் இப்போ dhanush பற்றின வந்த சர்ச்சைகள்னு சொல்லி நிறைய விஷயம் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம பேச தேவையில்லை. நான் இவ்வளோ விஷயம் வந்தாலும் நான் dhanush ஃபேனாகவே இருப்பேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களோட விஷயங்களும் சேர்த்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜி சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.